வணக்கம் நேயர்களே. திருநீறு எப்படி தயாரித்தார்கள் தெரியுமா? இப்போது கோயில்களில் தரும் திருநீறு தரம் வாய்ந்ததாக இல்லை. ஒரு காலத்தில் திருநீரை எப்படி தயாரித்தார்கள் என்றால், திருநீரில் மூன்று வகை இருந்தது. அவை கற்பம், அணுகற்பம், உபகற்பம் என அழைக்கப்பட்டன. நோயில்லாத கருப்பம் பொன்னிறமும் கலந்த பசுவின் சாணத்தை கீழே விழாமல் தாமரை இலையில் விழும்படி செய்வர். அதில் ஒட்டியிருக்கும் தூசு துரும்புகளை அகற்றிவிட்டு உருண்டையாக பிடிப்பர். சுத்தமான இடத்தில் அதை உலர்த்தி தீயிலிட்டு சாம்பலாக்குவர். சாண உருண்டைகளை எரியும் போது மந்திரம் சொல்வர். இதுவே கற்பம் எனப்பட்டது. இது எப்போதுமே சாத்தியமில்லை என்பதால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக காடுகளிலும் மேய்ச்சல் நிலங்களிலும் மக்கள் காலடி அதிகம்படாத இடங்களில் பசுக்கள் இடும் சாணத்தை சுத்தம் செய்து மந்திரம் கூற அக்னியிலிட்டு அணுகற்பம் என்னும் திருநீரை தயாரித்தனர். சாணத்தை எரித்த சாம்பலுடன் கோமியமும் சேர்த்து கலந்து உருண்டையாக பிடித்து மீண்டும் அக்னியிலிட்டு சேகரிப்பதே உபகற்பம் எனப்படும் திருநீரானது. இவை அனைத்துமே திருநீறு எப்படி தயாரித்தார்கள் என்ற விளக்கமாகும். நன்றி.